சுதந்திர தினத்தையொட்டி ஆளுநர் ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்ற நிலையில் திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி அரசியல் கட்சிகளுக்கு தேநீர் விருந்து அளித்தார். ஆளுநரின் அழைப்பை ஏற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டார். முதலமைச்சருடன் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர்கள் Duraimurugan, Ponmudi, Udhayanidhi Stalin, K N Nehru, I Periyasamy, E V Velu, Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோர் கலந்து கொண்டனர். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் பெஞ்சமின், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோரும் ஆளுநரின் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டனர். இதில் பரதநாட்டியம், விடுதலைப் போர் குறித்த மேடை நாடகங்கள் நடைபெற்றன. கலை நிகழ்ச்சிகள் நிறைவு பெற்ற பிறகு காவல்துறையினர் முழு மரியாதையுடன் தேசிய கொடியை கொடிக்கம்பத்தில் இருந்து இறக்கினர். இதைத் தொடர்ந்து ஆளுநர் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு உள்ளிட்டோர் ஒரே மேசையில் அமர்ந்து தேநீர் அருந்தினர். இந்த தேநீர் விருந்தை திமுகவின் கூட்டணி கட்சிகளான congress, விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்தன என்பது குறிப்பிடத்தக்கது.